எல்லோருக்கும் வணக்கம். ஊருக்கு போயிட்டு வந்து காய்கறியாக வாங்கலைங்க. இருபது நாளுக்கு மேலே வந்து வீட்டில் வந்து எந்த காய்கறியும் கிடையாது. பையனும் எதுவும் வாங்கலை. ஏதோ ஒன்று அவன் சமைச்சு சாப்பிட்டு வெளியே சாப்பிட்டுக்குவா மாதிரி இருக்குது. கடைசியாக நாங்கள் வரும்போது தான் உருளைக்கிழங்கு வந்து பொரியலும் சாம்பார் வச்சா நீங்களும் பார்த்துருப்பீங்க. வந்து பார்த்தா நம்ம தோட்டத்தில் வந்து கீரைங்களாக வளைஞ்சிருக்கிறதுக்குள்ள நாலு நாள் வந்து ஒரு நாள் கீரை கெட்டியாக கடைஞ்சிட்டு ரசம் வச்சிட்டோம். ஒரு நாள் வந்து கீரை கடைஞ்சி போண்டா, அதெல்லாம் நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி ஒவ்வொன்றா அந்த கீரையை வச்சே ஒரு நாலஞ்சு நாள் வந்து நான் ஃபுல்லாக ஓட்டிட்டு தோட்டத்தையே காலி பண்ணிட்டேன்.
கீரை வச்சு முடிச்சு அப்புறம் புதினா வருது, புதினா சாதம் செஞ்சேன்.
ஆ புதினா சா அதான் அதான் சொல்கிறேன், நம்ம செடியில் இருந்ததுங்களே வச்சு ஒரு நாலஞ்சு நாள் வந்து ஃபுல்லாக மாடியெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் சுத்தம் பண்ணியாச்சு. இன்றைக்கி தான் வந்து அப்பா வந்து கா போயிட்டு ஏதாவது வாங்கிட்டு வா காய்கறி ஏதாவது செய்யறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஆ அப்புறம் மணத்தக்காளி காய் வறுக்கல, அது ஒரு நாள் முடிஞ்சுது குழம்பு வச்சு. இப்படி எல்லாமே காலியாச்சு. இன்றைக்கி தான் போனோம். போயிட்டு வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னால் என்ன வாங்கிட்டு வந்துக்கிறாங்கன்னு தெரியல. ஆனால்
பாரு என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு, உனக்கு தேவையானது தானே பாரு எல்லாமே.
ஆனால் பார்த்தேன் தக்காளி மட்டும் தான் இன்னும் நிறையா இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன் தக்காளி கம்மியா?
தக்காளி வேனில் விற்றுருந்தாங்க.
ம்
கடையில் வந்து இருபத்தஞ்சி ரூபா சொன்னாங்க கிலோ.
கிலோவா? ஆ
வேனில் நாலு கிலோ ஐம்பது ரூபா போட்டிருந்தான்.
ஆ
இன்னும் கொஞ்சம் காய் அது இதெல்லாம் சேர்த்து இருக்குது. சரி வாங்கிக்கலாம்னு வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஓஹோ. ஆனால் இதையும் பார்த்து தான் வாங்கணும். அப்படியே போகிறதுனால நான் வந்து இந்த மாதிரி செங்காய் தான் கேட்கலான்னு நினச்சேன். நம்ம தோட்டத்தில் ஒரு நாலஞ்சு காய் இருக்கா?
அப்படியே பேஷனில் போட்டு
கொட்டுறேன் கொட்டுறேன். காய் வந்து பச்சை காய் நம்மக்கிட்ட கொஞ்சம் இருக்குது, ஒரு பத்து காய்.
ம்
இந்த மாதிரி கொஞ்சம் வேணும், ஒரு கால் கிலோ சட்னி செய்யறதுக்கு அப்படின்னு எதிர்பார்த்துருந்தேன். கிடச்சிருச்சு கிடச்சிச்சு.
கரெக்டாக இருக்குது.
தக்காளி சட்னி, தக்காளி ஊறுகாய். வெயில் காலம் வந்துச்சுங்க, வத்தல் ஊறுகாயெல்லாம் போட்டு வச்சுக்கணும் நம்ம அப்போ தான். ஆ பரவாயில்லையே, காயெல்லாம் தேவைப்படும், காய் கிடச்சிக்குது. ஆனால் பாதி போயிடும், டக்கு டக்குன்னு செஞ்சிடணும். வா இந்த மாதிரி வாங்கிட்டு வரும்போது நம்ம வந்து உடனே செஞ்சிடணும். இந்த மாதிரி ஒரு நாலு கிலோ இப்போ அஞ்சு கிலோ போடுறாங்கன்னா ரொம்ப பழுத்து இருக்கும், இந்த மாதிரி ஓட்டை இருக்கும். இதெல்லாம் வந்து எடுத்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும், நம்ம சீக்கிரம் செஞ்சிடணும். எனக்கு தேவை வந்து இந்த காய் தான் மெயின், நான் எதிர்பார்த்துருந்தது. இது நாளைக்குள்ளே பழுத்துரும். நம்ம இன்றைக்கே சாயங்காலம் வந்து ஒரு சட்னி செஞ்சிடுவோம்.
தக்காளி வாங்குறது பரவாயில்லையா?
தக்காளி பரவாயில்ல தான், ஆனால் செஞ்சிடணும். அதுக்கு உருப்படியாக ஏதாவது செஞ்சுட்டா நமக்கு ஒரு சமாதானம்.
Right, okay.
நாலு நாள் அஞ்சு நாளெல்லாம் இந்த தக்காளி எல்லாம் தாக்கு பிடிக்காது. ஏன்னா அப்படியே போர் மாதிரி டெம்போவில் கொட்டிட்டு வராங்கல்ல, அதை எல்லோரும் எடுத்து எடுத்து கலக்கும் போது பழம் ரொம்ப இதுவாகிடும். கருவேப்பிலை கொத்தமல்லி, ஏன்னா புதினா மட்டும் நம்ம ரொம்ப நாளாக வாங்கிறதில்ல. ஓ முள்ளங்கி இவருக்கு பிடிச்சது முள்ளங்கி தான். முள்ளங்கி சாம்பார் வைக்கிறதுக்கு.
ஊட்டி ஊரில் ஐம்பது ரூபா கிலோ.
ஊட்டி ஊரில் வேறு எவ்வளோ?
ஐம்பது ரூபா கிலோ.
ஐயோ ஜாஸ்தி தானே.
நம்ம ஊரில் வந்து முப்பத்தஞ்சு ரூபா கிலோ.
ஆ அதுக்கு எதுக்குண்ணா வித்தியாசம்?
இது ரொம்ப நாள் இருந்தால் கூட அப்படியே நல்லா நிற்கும். அது சீக்கிரமாக அந்த முளை வைக்க மாதிரி இது வந்துடும்.
அது நிற்காதா? ஓ இது வராதா?
இது வராது. இது
தெரியல. உருளைக்கிழங்கு வாங்கின்னு வந்து கொடுப்பீங்க, செய்வோம் அது. அண்ணா இது எவ்வளோ எலுமிச்சை மரம் பெருசாக இருக்குது, காயாக வாங்கின்னு வந்துக்கிறீங்க.
அஞ்சு ரூபா ஒரு எலுமிச்சை பழம். வீட்டில் எலுமிச்சை பழம் இல்லை, சரி ஒரு மூணு வாங்கிட்டு வந்தேன்.
எப்போ காய் எப்போ காய் வாங்க சொன்னாலும் இதை வாங்கிடுவாருங்க. இது ஏதாவது மார்க்கெட்டில் இந்த மாதிரி முளைச்சிருந்ததை உங்களை பார்த்து வாங்கிட்டு வாயேன், நம்மளே கொடி போட்டுக்கலாம்.
ம்
எவ்வளோ இந்த மாங்காய்?
பன்னெண்டு.
ரூபா அந்த மாங்காய்.
ஐயோ இப்போ இவ்வளோ குட்டியா?
ம்
நான் வந்து மாங்காய் வச்சு ஒரு ஊறுகாய் செய்ய போகிறேன். இப்போ பச்சை பட்டாணி வாங்கிட்டு வந்துக்கிறீங்க எக்ஸ்ட்ரா.
ம்
அவரைக்காய் பச்சை பட்டாணி இது வரைக்கும் வாங்கிட்டு வந்துக்கிறாங்க. நம்ம வந்து இப்போது அவரைக்காய் பச்சை பட்டாணி பீன்ஸு இதை அப்படியே கவரில் கட்டி வச்சிடலாம்.
காட்டு, கவர் காட்டு. அவரைக்காய், பச்சை பட்டாணி, பீன்ஸு. ம் அது பிரிச்சு பிரித்து எடுத்துட்டு தனியாக.
இல்லை அதை அப்புறமா பார்த்துக்கலாம், இப்போ வேலை இருக்குது, சமைக்கணும்ல.
ம் சரி.
அப்புறம் கொஞ்சம் வந்து மளிகை சாமான் எண்ணெய் பருப்பெல்லாம் கொஞ்சம் இல்லாமல் இருந்தது, அதெல்லாம் வந்து எல்லாம் வாங்கிட்டு வந்தார். ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிடுச்சுங்க செலவு. கடைக்கு போனோன்னே பயம், போனால் ஐநூறு ஆயிரம் அவ்வளோதான். சிம்பிளாக போனால் கூட தாண்டி போகுது எங்கேயோ அமௌண்ட்டு. இதை வச்சு நம்ம வந்து ஒரு வாரத்துக்கு அப்படியே ஓட்டுவோம், ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்று செஞ்சு.
அடுத்த வாரம் சந்தைக்கு கூப்பிட்டு போகிறோம்.
நானும் துடியலூர் சந்தைக்கு ஒவ்வொரு வாரமும் போகலாம் போகலான்னா போகவே முடிய மாட்டேங்குது.
சரி, அடுத்த வாரம் கூப்பிட்டு போகிறோம்.
இப்போ நம்ம இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு சமைக்க ஆரம்பிப்போம். வெயில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்களா, ரொம்ப ஹீட் ஆகிட்டு எனக்கெல்லாம் இந்த இதுவெல்லாம் உதடெலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கொப்பளம் மாதிரி வந்துட்டுக்குது. அதனால் ஒரு சூப்பரான தயிர் சாதம் தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து ஒரு அருமையான ஒரு ஊறுகாய், இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஊறுகாய், கல்யாண வீட்டு ஊறுகாய் செய்ய போகிறேன். தயிர் சாதம் செய்யறதுக்கு நான் வந்து ரெண்டு பேருக்கு தான், நானும் இவரு மட்டும் தான் இருக்குது. இப்போ மதியத்துக்கு வந்து இதில் ஒரு கப்பு மட்டும் அரிசி எடுத்துக்கிட்டேன். அது வந்து நம்ம நார்மலாக வந்து சாப்பாட்டுக்கு சாதம் வடிப்பில் அதே அரிசி தான் எடுத்துக்கிறேன். நல்லா ஒரு அரை மணி நேரம் வந்து நான் ஊற வச்சு நல்லா கழுவி தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். இந்த கப்பில் வந்து ஒரு கப்பு அரிசிக்கு பாருங்கள் பால், நான் வந்து பாக்கெட் பால் வாங்கிட்டு வந்து கட் பண்ணி ஊற்றிக்கினேன் கிண்ணத்தில். இந்த ஒரு கப்புக்கு வந்து அரிசிக்கு மூணு கப்பு பால் சேர்த்துக்கலாம். மூணு கப்பு பால், ஒரு கப்பு தண்ணி. ஒரு கப்பு அரிசிக்கு மூணு கப்பு பால், ஒரு கப்பு வந்து தண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த அரிசியை சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். ஒரு நாலு விசில் வரட்டும். குக்கரில் வந்து சாதம் வச்சுட்டோம். இப்போ அது ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம ஒரு இன்ஸ்டண்ட்டாக கல்யாண வீட்டு ஊறுகாய் செஞ்சுக்கலாம். ஒரு குட்டி மாங்காய், ஒரு கேரட்டு, ஒரு எலுமிச்சம்பழம், இது மூணும் வந்து நம்ம சின்ன சின்ன பீஸாக பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். சாதம் வந்து நல்லா வெந்துடுச்சு, நாலு விசில் வந்துடுச்சு. நான் இறக்கி வச்சுட்டேன். இப்போ வந்து ஊறுகாய்க்கு நம்ம மசாலாலாம் வறுத்துக்கலாம். பாருங்கள், சின்னதாக ஒரு லெமன், ஒரு கேரட்டு, மாங்காயில் வந்து நான் எடுத்த மாங்காயில் பாதி எடுத்துக்கிட்டேன். ரெண்டு பச்சை மிளகா வந்து இந்த மாதிரி கீறி எடுத்துக்கிட்டேன். கல்யாணத்துக்கு ஊறுகான்னா அப்போல்லாம் வந்து இவ்வளோ இவ்வளோ பெரிய பிளாஸ்டிக்கு அஞ்சு கிலோ பாட்டில் வருது பாரு, நாமெல்லாம் கூட அந்த அரிசி போட்டு வைக்கிறதுக்கு வச்சுருப்போம். அந்த மாதிரி டின்னு மாதிரி கடைங்களில் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. ஒன்று ரெண்டு ஊறுகாய் வைப்பாங்க. இப்போல்லாம் வந்து எல்லாமே வந்து ஈஸியாக இன்ஸ்டண்ட்டாகவே கல்யாணத்தில் வந்து செய்கிறாங்க. நான் வந்து ஒரு கல்யாணத்துக்கு வந்து பெங்களூர் போயிருந்தேங்களா, எனக்கு ஒரு கெட்ட பழக்கம் என்னன்னா, எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா அவங்க என்ன செஞ்சுக்கிறாங்கன்னு பார்த்துட்டு நான் உடனே போய் கேட்பேன். நான் இவரெல்லாம் கூட வந்தால் கூட திட்டுவார், அதுக்குன்னு கிச்சனுக்கு போவியா, என்ன நினைப்பாங்க, ஏது செய்வாங்க, அதில் போய் என்ன இருக்குது நமக்கு தெரியலன்னா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டே நல்லது தானே. ஹோட்டல்லே போய் கேட்டு நான் செஞ்சுக்கிறேன் ஒரு கருணக்கிழங்கு புளிக்குழம்பு ஸோ ரொம்ப சூப்பராக இருந்ததுன்னு. அதனால் இந்த ஊறுகாய் வந்து நான் கேட்டேன்னா அவங்க சொன்னாங்க இந்த மாதிரி செய்யுங்க ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்ஸ்டண்ட்டாக, ஆனால் ஒரு மாதத்துக்கு கூட கெட்டு போகாது, அவ்வளோ நல்லா இருக்குமா. எலுமிச்சம்பழம், கேரட்டு, மாங்காய் இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதுக்கு வந்து பொடி வந்து போடுவோம்ல, ஊறுகாய்க்கு வந்து நம்ம வெந்தயம் கடுகு போடுவோம். இப்போ இந்த ஊறுகாய்க்கு வந்து என்னென்ன வேணும்னு பார்க்கலாம். வெந்தயம் வந்து ஒரு அரை டீஸ்பூன், தனியா ஒரு டீஸ்பூன், சீரகம் அரை டீஸ்பூன், ஒரு ஏழு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. இது எல்லாம் ஒன்றா சேர்த்துட்டு எண்ணெய்லாம் இல்லாமல் நம்ம இப்போ வறுத்துக்கலாம். நல்லா வாசனை வர அளவுக்கு கொஞ்சம் கலர் மாதிரி வரணும். வெந்தயம்லாம் நல்லா வறுந்து வந்தால் தான் ஊறுகாய் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாமே நல்லா வறுந்துடுச்சு. கருவேப்பிலைலாம் கூட பாருங்கள், உடச்சி அப்படியே தூளாகுது. இப்போ இது சூடு ஆறட்டுன்னு சொல்லிவிட்டு நான் மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஊறுகாய் வந்து நம்ம தாளிச்சிக்கலாம். அதுக்கு எண்ணெய் வந்து ஒரு நாலு டீஸ்பூன் ஊற்றிக்கிறேன் நான். எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரியணும். ஊறுகாய்க்கெல்லாம் பொரியாமல்லாம் அப்படியே போடக்கூடாது. எப்பயுமே கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. கேரட் பாருங்கள், பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அந்த கேரட்டை சேர்த்துக்கலாம். அது கூடவே மாங்காய், அப்புறம் எலுமிச்சம்பழம், ரெண்டு பச்சை மிளகா. இதெல்லாம் வந்து எண்ணெயில் வந்து நல்லா வேகணும். வேகணுமா வதங்கணுமா? வேகணும் தானே.
வேகணும், வதங்கணும். எண்ணெயில் நல்லா வதக்கணும்.
ஆ வே வேகணும்.
நல்லா வேகிற வரைக்கும், நல்லா வேகிற வரைக்கும் வதக்கணும்.
அதாவது ம் கேரட்டு சீக்கிரம் வதங்கிடும், மாங்காய் கூட வந்து வெந்துடும். கேரட்டு மாங்காய் வெந்துடும். ஆனால் லெமன் வந்து தோல் கனம் இல்லை, அதான் கொஞ்சம் லேட் ஆகும். ஸ்டவ் கம்மியாக வச்சுட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இதெல்லாம் மாங்காய், கேரட்டு, லெமன் வந்து நல்லா வெந்துடுச்சு. இதில் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்ச மசாலா வந்து சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வந்து நம்ம எண்ணெயில் வந்து வதக்க வேணாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பெருங்காயத்தூள் ஒரு ரெண்டு சிட்டிகை. பாருங்கள், ஒரு அருமையான கல்யாண வீட்டு இன்ஸ்டண்ட்டான ஊறுகாய். நம்ம பார்ப்போம்ல, இப்படி வைக்கும்போது அதில் மாங்காய் எதுவுமே தெரியாது. அந்த எண்ணெயும் அந்த கொஜ்ஜு மசாலா மட்டும் தானே தெரியும். வைப்பாங்க சும்மா சும்மா அப்படி எடுத்து வைப்பாங்க அப்படி இலையில. ஏன்னா அதுதான் டேஸ்ட்டே. இதுதான் வந்து அந்த கொஜ்ஜு தான் டேஸ்ட்டு. இப்போ வந்து இன்ஸ்டண்ட்டான ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை இறக்கி ஓரமாக வச்சுட்டு நம்ம சாதம் வந்து தாளிச்சிக்கலாம். பாருங்கள், சாதம் வந்து நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா வெந்திருக்கணும். இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டு சூடு ஆற வச்சுக்கணும். சூட்டோடு வந்து நம்ம தயிர் ஊற்றக்கூடாது. எவ்வளோ தான் ஊற்றினாலும் தயிர் வந்து பத்தவே பத்தாது சூட்டில் வந்து ஊற்றும் போது.
பாத்திரத்தில் மாற்றிக்கணும்.
நம்ம மாற்றிட்டு நல்லா சூடு ஆறணும்.
மாற்று பாத்திரத்தில்
பாருங்கள், சாதமும் நல்லா குழஞ்சி வந்திருக்கு. நல்லா சூடு ஆறட்டும். ஒரு பாத்திரத்தில் போட்டு ஆற வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம தயிர் தாளிக்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிக்கலாம். சீரகம் ஒரு கால் டீஸ்பூன், சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி. இந்த இஞ்சியை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம்.
நம்ம வந்து தயிர் சாதத்துக்கெல்லாம் வந்து துருவிட்டு பொடியை கட் பண்ணிட்டு போடுவோம். ஆனால் இந்த மாதிரி அரைச்சி போட்டிங்கன்னா எடுத்து போட மாட்டாங்க. எல்லாம் சாதத்தோடு சேர்ந்து வரும்போது உடம்புக்கும் நல்லது. நம்ம எல்லாத்தையுமே வந்து சாப்பிட்டுடலாம் அப்படியே அரைச்சதுனால தெரியாது இஞ்சி சேர்த்தது. நான் இந்த ஒரு கப்பு வந்து அரிசி எடுத்துங்களா, மூணு கப்பு பால், ஒரு கப்பு தண்ணி, அதே கப்பில் ஒரு கப்பு தயிர். இப்போ இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், சாதமும் நல்லா ஆறிடுச்சு. இங்கே வந்து நம்ம அரைச்சிக்கிட்டோம் தயிர், சீரகம், இஞ்சி சேர்த்து. ஊறுகாய் பாருங்கள், நல்ல வாசனையாக சூப்பராக இருக்குது ஊறுகாய். கல்யாண வீட்டு instant oorugai.
நான் அரை ஸ்பூன் சாப்பிட்டு பார்த்துட்டேன், செம டேஸ்ட்டு.
இப்போ வந்து தயிர் தாளிப்புக்கு வந்து ஒரு கடாய் வச்சுருக்கிறேன், குட்டி கடாய். நம்ம தயிர் சாதத்துக்கெல்லாம் நிறைய பேர் வந்து சும்மா ஒரு ஸ்பூனு ஊற்றி தாளித்து ஊற்றுவாங்க. ஆனால் எண்ணெய் வந்து நிறையா ஊற்றணும் தயிர் சாதத்துக்கு, அப்போ தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு. தயிர் சாதத்துக்கெல்லாம் நிறைய பேர் வந்து முந்திரி சேர்க்க மாட்டோம். முந்திரி அப்புறம் வந்து மாதுளம் பழம் இதெல்லாம் நீங்கள் திராட்சை இதெல்லாம் சேர்த்து செஞ்சு பாருங்கள். இந்த கல்யாணத்துங்கெல்லாம் இந்த மாதிரி தான் ரொம்ப வந்து ரிச்சாக செய்வாங்க, சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் இப்போ முந்திரி சேர்த்துக்கிறேன். அது கூடவே நாலு வரமிளகா. இதுதான் நம்ம தயிர் சாதத்துக்கு காரம். பச்சை மிளகாலாம் இல்லை, வரமிளகா தான். வரமிளகா முந்திரிலாம் நல்லா வருந்துருச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் ஒரு ரெண்டு சிட்டிக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம சாதத்தில் போட்டு கலந்துக்கலாம். நம்ம வந்து வெளியே எங்கேயாவது போகிறோன்னா நாங்கள் மதியத்துக்கு தயிர் சாதம் இந்த மாதிரி வெயில் காலத்தில் பால் தனியாக காய வச்சுட்டு சாதம் வெடிச்சிட்டு பால் ஊற்றி கலந்துட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தயிர் ஊற்றி கலந்து தாளிச்சு எடுத்துன்னு போய்டும். ஏன்னா மதியம் சாப்பிட்றதுக்கு வெறும் தயிர் எடுத்து போனால் வெயிலுக்கு வந்து புளிப்பாயிடும். அதனால் பாலோடு சேர்ந்து எடுத்து போகும்போது அந்த பாலும் வந்து தயிர் ஆகிடும். சாப்பிட்றதுக்கு புளிப்பு இல்லாமல் கரெக்டாக சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம பால்லேயே சாதம் வேக வைக்கிறதுனால இன்னும் சூப்பராக டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், பால் சாதம் மாதிரி. இப்போ நம்ம தாளிச்சதை ஊற்றிட்டோம் இல்லையா, நல்லா கலந்து விட்டுடலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் தயிர் ஊற்றிக்கலாம்.
ஆனால் இதில் பருப்பெல்லாம் போடுறதில்ல.
ஆஹா, நம்ம அதுக்கு வந்து நான் பருப்பு போட்டு தாளிப்பேன். ஏன்னா அது உடனே சாப்பிட்றதுக்கு பருப்பு போடுவேன், நல்லா மொறு மொறுன்னு இருக்குல்ல, அதனால்.
ம் இப்போ அரைச்சி வச்சு தயிர் சேர்த்து போடணும்.
ம் சீரகம், இஞ்சி எல்லாம் சேர்த்து. இப்போ நம்ம இன்னும் வந்து ரொம்ப இலக்கமாக வேணும்னா தயிர் சேர்த்துக்கலாம். இல்லை கூட வந்து கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா ஏற்கனவே பால் அதிகமாக சேர்த்துருக்குறோம், அதனால் வந்து தண்ணி கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி வந்து கலந்து சேர்த்துக்க போகிறேன். நான் வந்து சாதத்துலேயே வந்து உப்பு சேர்த்துருக்குறேன். இப்போ கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்கும். இவர் தான் சாப்பிட்டு பார்த்துட்டு கம்மியாக இருக்குது போட சொன்னார்.
கம்மியாக இருக்குது, போடு, போதும்.
அதனால் இவ்வளோ போதுமா? வெயிலுக்கு உப்பெல்லாம் கம்மியாக சாப்பிட்ணும். இப்போ நம்ம மிக்சியில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன், அதை அலசி சேர்த்துக்கலாம்.
நம்ம வேணும்னா இன்னும் கொஞ்சம் தயிர் கூட அதிகமாக இந்த மாதிரி மிக்சியில் அடிச்சுட்டு கலந்துக்கலாம்.
ஏன் தயிர் அப்படியே சேர்க்கக்கூடாது, மிக்சியில் அடிக்கணும்?
அது கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும்ல தயிர். இந்த மாதிரி அடித்து சேர்க்கும் போது அந்த பால் தயிரோடு சேர்ந்து மதியம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் காலையில் செஞ்சால். ஆனால் நாங்கள் வந்து இப்போ தான் சாப்பிட போகிறோம். ஸ்கூலுக்கு வந்து மதியம் குழந்தைங்களுக்கு கொடுக்கணுன்னா இந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுங்க. பால் சாதம் மாதிரி செஞ்சுட்டு அவங்க நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஆஃபீஸுக்கு இந்த மாதிரிலாம் கொடுக்கும்போது புளிக்காது தயிர் சாதம். இனிமேல் வந்து வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நாங்கள் வந்து இப்போயே தான் சாப்பிட போகிறோம். இப்போனா எப்படியும் ஒரு அரை மணி நேரம் ஆகிடும், அதுக்குள்ளே கொஞ்சம் செட் ஆகிடும். தயிரும் பாலும் கலந்த தயிர் சாதம் இல்லையா?
பாலில் வேக வச்சு தயிர் சாதம், பாலில் அரிசி வேக வச்சு தயிர் சாதம்.
எப்படியும் ஒன்றா சொல்லலாம். ஆனால் இதில் இன்னும் கொஞ்சம் தயிர் சேர்க்கணுங்க, அப்போ தான் கொஞ்சம் இலக்கமாக இருக்கணும். மதியம் நம்ம வெளியே இப்போ சாப்பிட்றதுக்கு ஓகே, ஆனால் மதியம் கொடுக்குறோன்னா நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் தயிர் சேர்த்து நல்லா கொஞ்சம் இலக்கமாக இருக்கணும். அப்போ தான் மதியத்துக்குள்ளே கொஞ்சம் கெட்டியாகிடும். ஆனால் பால் சேர்த்துக்கலாம், பால் நிறையா சேர்த்துட்டோம்ல, அதனால் பால் வேணாம், தயிர் சேர்த்தா போதும்.
தயிரில் பால் கூட சேர்க்கலாமா? ம் சரி.
பால் வந்து சாதமே வந்து பாலில் தான் வெந்திருக்கு,
பாலில் வந்துருக்கு. இப்போ வேணும்னா இன்னும் கொஞ்சம் இலக்கம் வேணும்னா ஒரு பால் காய வச்ச பால் சேர்த்துக்கலாமான்னு கேட்குறேன்.
சேர்த்துக்கலாம். ஆனால் வேணாம், தயிர் ஊற்றுனா இன்னும் நல்லாயிருக்கும்.
ஓகே.
இன்னும் கொஞ்சம் தயிர் சேர்த்துனா நல்லாயிருக்கும்.
ம்
இப்போ சூப்பரான ஒரு தயிர் சாதமும் ஒரு இன்ஸ்டண்ட்டாக இன்ஸ்டண்ட்டான என்னது
இன்ஸ்டன்டான ஊறுகாய்.
இன்ஸ்டண்ட்டான ஒரு ஊறுகாவும் ரெடி ஆயிடுச்சு. சரியான வெயிலப்பா, இந்த வருஷம் எப்படி தான் நாமெல்லாம் ஓட்ட போகிறோன்னே தெரிலங்க. சும்மா ஊறுகாய் அப்படி தொட்டுக்குனா போதும் அந்த தயிர் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். இந்த வெயில் காலத்தை நம்ம எப்படி தான் ஓட்ட போகிறோன்னு தெரில. இப்போத்துலேருந்தே வந்து நம்ம உடம்பு வந்து குளிர்ச்சியாக வச்சுங்க. நிறையா தர்பூசணி ஜூஸு, அப்புறம் வந்து கீரைக்காய் சாப்பிடுங்க, நிறைய இளநீ குடிங்க. மோர் எப்பவுமே வந்து நம்ம பால் வாங்கிட்டு வந்து தயிர் தோய வச்சுங்க. பாக்கெட் பால் இல்லைன்னா பசும்பால் கிடைச்சாலும் கொஞ்சம் உடம்பு வந்து ஓரளவுக்கு குளிர்ச்சியாக வச்சிங்கன்னா நம்ம உடம்பு வந்து கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் பக்கம்லாம் போகாமல் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கலாம். தயிர் சாதம்
நுங்கு கிடைச்சா எங்கே வேணாலும் காசு பேரம் பார்க்காம, அதான் சொல்கிறேன், அதிகம் வாங்கி சாப்பிட்டாதான் இப்போ இந்த வெயில் காலத்தை இது பண்ண முடியும்.
அது நுங்கு வந்து இன்னும் மூணு மாதம் ஆகும். ம் ஆமாம், இந்த போன வருஷமே வந்து ஒரு நுங்கு பத்து ரூபா. ஆனால் இந்த வருஷம் எவ்வளோ ஆகும்னு தெரியாது.
பண்ணி தான் வேறு வழி கிடையாது.
வெயில் அப்படி காயுது இப்போவே. அதிகம் வந்து எப்போவுமே நம்ம தெரிஞ்சுக்கணுங்க, எப்போ பனி வந்து அதிகமாக இருக்கோ அப்போ வந்து நம்ம வெயில் அதிகம், மழை வராது, வெயில் அதிகமாக இருக்கும். ஆனால் இப்போ பாருங்கள், பத்து மணி ஆனால் கூட நம்ம ஊருங்களில் பனி அப்படியே இருக்குது. அதுக்கு கொஞ்சம் இந்த மாதிரி இடையில கொஞ்சம் கொஞ்சம் மதியத்தில் குழந்தைங்களுக்கு கூட ரொம்ப தயிர் சாதம்லாம் அதிகமாக ஸ்கூலுக்கெல்லாம் கொடுத்து அனுப்புங்க. இந்த கலவை சாதம்லாம், புளி சாதம், லெமன் சாதம் அதெல்லாம் விட்டுட்டு தயிர் சாதம் கொடுங்க வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாளைக்கு. இப்போ நான் வந்து சாப்பிட்றேன். ஃபஸ்ட்டு ஊறுகாய் சாப்பிட்டு தான் டேஸ்ட் வரும். கேரட்டு எல்லாம் போட்டு செஞ்சுக்கிறேன்ல, அது எனக்கு லெமன் ஊறுகாய்லாம் நான் எப்போவுமே சாப்பிட மாட்டேங்க, அதுதான் எனக்கு மாட்டிக்கிட்டே இருப்போம். மாங்காய் ஊறுகாய் சாப்பிடுவேன். மெயின் வந்து பூண்டு ஊறுகாய் தான் எனக்கு ரொம்ப பிடிக்குமே. எடுத்த உடனே அந்த லெமன் மம் வந்துச்சு எனக்கு, நல்லா சூப்பராக இருக்குது.
ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் இதே மாதிரி தயிர் சாதம் இன்ஸ்டண்ட்டாக நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு கேரட்டு, மாங்காய் ஏதாவது, கே மாங்காய் கூட கிடைக்கலனா பரவாயில்ல, எலுமிச்சம்பழம் இல்லை கேரட்டு, பீட்ரூட் இந்த மாதிரி எதில் வேணால் நம்ம ஊறுகாய் செய்யலாம். செஞ்சு வச்சிங்கன்னா ஒரு பத்து நாளைக்கு இது வந்து எங்களுக்கே ஒரு வாரத்துக்கு வரும். சும்மா தொட்டுக்கு தானே தொட்டுக்குவோம் சைடில். நீங்களும் இதே மாதிரி தயிர் சாதமும் ஊறுகாவும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.